இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த sathumavu, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டிஃப்ரென்ஸாக வித்தியாசமான ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். கத்தாழை கூழ் அதான் செய்ய போகிறேன். இந்த வெயிலுக்கு ரொம்ப குளு குளுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கத்தாழையை வச்சு நிறைய பேர் மூஞ்சிக்கு போடுவாங்க, ஜூஸ் போட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஐட்டங்க தான் நிறைய பேர் செஞ்சுருக்கிறீங்க. நான் இன்றைக்கி வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக குளு குளுன்னு கூழ் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை Subscribe பண்ண வந்து Subscribe பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. கத்தாழை கூழ் செய்கிறதுக்கு தண்ணி காஞ்சிட்ருக்குது. நம்ம வீட்டில் அரைச்ச ஹெல்த்தியான sathumavu இப்போ நான் அதை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த sathumavu வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கூழ் செய்ய போகிறோம். இது வந்து இருபத்தி அஞ்சு வகையான தானியங்கள் சேர்த்துருக்கிறேன். இதை வாங்கிட்டு ஒருத்தர் வந்து அது எப்படி இருக்குன்னு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ வாங்கினாங்க. வாங்கி வீட்டுக்கு போன உடனே அப்போவே செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்த செகண்டே மறுபடியும் வந்து எங்களுக்கு கால் பண்ணி, அம்மா அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கிறீங்க, சூப்பராக இருக்குதும்மா, அதனால் எனக்கு இன்னும் ஒரு கிலோ இப்போவே நீங்கள் அனுப்பிச்சி விட்ருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் மறுபடியும் ரெண்டாவது அப்போவே நாங்கள் வந்து ஒரு கிலோ அனுப்பினோம். அதே மாதிரி இன்னொரு அம்மா வந்து அவங்க வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிடுவாங்களாம்மா. உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்னு கேட்டாங்க. நான் என்னென்ன மாதிரி எல்லா பொருளும் இருக்குதுங்கம்மான்னு சொல்லியிருந்தேன். இந்த sathumavu அதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் சத்து மாவுலாம் கடையில் வாங்கி தாங்க நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. இத்தனை தானியங்கள் சேர்த்துருக்கிறேன் அப்படி அப்படின்னு சொன்னோன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஆச்சரியமாயிருச்சு. சரி எனக்கு வந்து ஒரு கால் கிலோ மட்டும் கொடுங்க, நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு நான் வாங்கிக்கிறேன். நாங்கள் அந்த அம்மா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது, எப்படி செஞ்சீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆச்சரியப்பட்டுட்டு அப்போவே ரெண்டு கிலோ ஆர்டர் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இது வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து சாப்பிடலாம். நம்ம வந்து சத்து மாவுனா நிறைய பேர் சர்க்கரையெல்லாம் சேர்த்து செய்வாங்க. நான் சர்க்கரை சேர்த்துருப்பேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். சர்க்கரையெல்லாம் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லை வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம், அதுவும் இல்லைன்னா மோர் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி கூட செய்யலாம். வந்து இத்தனை தானியங்கள் போட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால வந்து பெரியவங்களேருந்து சின்னவங்களேருந்து சாப்பிடலாம். அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது.
இருபத்தி அஞ்சு வகையான தானியங்கள் சேர்த்துருக்குறேன். நல்லா இருக்கும். இந்த sathumavu வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் எங்கேயுமே வாங்க மாட்டீங்க, நம்மக்கிட்ட தான் வாங்குவீங்க. அவ்வளோ நல்ல வாசமாக மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நானே ஒருத்தலாக கைப்பட வறுத்து சுத்தமாக செஞ்சு வச்சுருக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா வாங்கிக்கோங்க. நான் இப்போ இந்த அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இல்லைன்னா கட்டி போடும், சில பேர்த்துக்கு செய்ய தெரியாது. அதனால தான் நான் கட்டி போடாமல் நீங்கள் எப்படி செய்யணுமோ அதுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இப்படி கொதிக்கையில் தான் நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த மாவை சேர்த்துக்கணும். இதை கிண்டிக்கிட்டே ஊற்றிக்கோங்க. கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு கெட்டி இருக்கணும். நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம தயிர் ஊற்றி நம்ம சாப்பிடும் பொழுது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை இப்படியே இறக்கி வச்சு இது வந்து முழுசாக நல்லா ஆறிடணும். இப்போ இருக்கட்டும், நம்ம ஆற வச்சுருவோம். இப்போ கூழ் ஆறிக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம வந்து கத்தாழை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வச்சுருக்கிற வீட்டுக்கு முன்னாடி அதை வந்து நான் வெட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன். அதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் சீச்சிட்டு உள்ளே இருக்கிற அந்த சதையை மட்டும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வெட்டின உடனே தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டால் தான் இதில் இருக்கிற அந்த மஞ்சள்லாம் உள்ளே இறங்கும். நல்லா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா உள்ளே இருக்கிற சோறெல்லாம் எடுத்துட்டு ஒரு கழுவு கழுவிக்கோங்க லைட்டாக இந்த மாதிரி. இப்போ நம்ம கழுவி எடுத்துட்டோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் மிச்சி சோறு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டே ரெண்டு குட்டியாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நாங்கள் பெரியவங்கிறதுனால பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். குழந்தைங்கக்காக இருந்தால் நீங்கள் இது போட வேண்டாம். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கத்தாழை அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா அடித்து எடுத்தாச்சு. அதாவது அந்த செல்லு கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா அடிச்சிருங்க இந்த மாதிரி. இது வந்து எங்கள் ஊரில் நாட்டு மாட்டிலேருந்து பால் வாங்கிட்டு வந்து உர ஊற்றி வச்சுருக்குறோம். நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட இந்த மாதிரி கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. நல்லா கெட்டி தயிராக போட்டிருக்கிறேன். ரெண்டு மூணு கருவேப்பிலை எனக்கு சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக அடிச்சிடக்கூடாது. கருவேப்பிலை வந்து அரைஞ்சிடக்கூடாது. லைட்டாக ஒன்றா ரெண்டு அடி விடணும், அவ்வளோதான். இப்போ நான் அடிச்சுக்கிட்டு காட்டுறேன். நம்ம ஏற்கனவே கூழில் உப்பு போட்டுருக்குறோம். இப்போ இதுக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அடிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ அடித்தாச்சு. இந்த மாதிரி தான் அடிச்சுக்கணும், ரொம்ப நைஸாக அடிச்சிடாதீங்க. பாருங்க, பார்க்கையில் அப்படியே நாவில் எச்சி ஊறுது. இப்போ இது இருக்கட்டும். நல்லா ஆற வச்சு அந்த கூழ்லேருந்து எடுத்து நான் தனியாக கொஞ்சமாக வேணுங்கிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த கத்தாழை முறை இதில் சேர்த்துக்கலாம். வேணுங்கிற அளவு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நல்லா கலக்கியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அது இருக்கட்டும். இப்போ நம்ம தொட்டுக்கிறதுக்கு வத்த ஐட்டம்லாம் வறுக்க போகிறோம். இது வந்து நெத்திலி பொடி நான் வீட்டிலே போட்டு வச்சுக்குவேன். எப்போவுமே karuvadu நிறைய karuvadu ஐட்டம் போட்டு வச்சுருப்பேன். இந்த நெத்திலி பொடியை வறுத்து சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நெத்திலி பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தரங்காய் வத்தல் இப்போ இதுவும் நம்ம வீட்டிலே போட்டது தான். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கு வத்தல் கொஞ்சமாக போட்டிங்கனாலே போதும். ஒரு நாலு நாள் போட்டு வறுத்திங்கன்னா நல்லா வந்துடும். பாருங்க, மரவள்ளி சிப்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. மரவள்ளி சிப்ஸ் மாதிரி இருக்கும் உருளைக்கிழங்கு வத்தல். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. நம்ம வச்சுருக்கிற நெத்திலி பொடியை அப்படியே இது வந்து நம்ம வீட்டிலே செஞ்சதுனால நல்லா கழுவி சுத்தமாக அளவாக உப்பு போட்டு க மஞ்சத்தூளெல்லாம் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை கழுவ வேண்டாம். நம்ம வந்து வெளியில் வாங்கினதா இருந்தால் கழுவிட்டு தான் போடணும். இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் பார்க்கையில், அதனால் நான் இப்போ இதை போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அரைச்சி அள்ளிக்கலாம். ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம், இந்த அளவு இருந்தாலே போதும். நம்ம அந்த உருளைக்கிழங்கு வத்தலில் காரம் வேணும்னா கொஞ்சமாக உப்பு, வெறும் மிளகாத்தூள் தூவிக்கோங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் வந்து உப்பு தூவக்கூடாது. நம்ம ஏற்கனவே கருவாட்டில் உப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக காரத்துக்காக கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் மட்டும் இப்படி தூவிக்கோங்க. தூவிட்டு குளிக்கோங்க. அப்படி அப்பப்போ அளவாக வறுத்துக்கிறதுனா அதனால் கம்மியாக தான் வறுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா சூட்லேயே போட்டுறணும். அப்போ தான் இது உள்ளே இருந்து சாறு கருவாட்டில் இந்த எண்ணெயோட சூட்டோட போட்டு கலக்கி கலக்கிறணும். இப்போ இது இருக்கட்டும். சின்ன வெங்காயம் வேணும்னா அதை ரெண்டு போட்டுக்கோங்க, செமையாக இருக்கும். சின்ன வெங்காயத்தோட கடிச்சிக்கோங்க. கடிச்சிக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். கத்தாழை கூழ் ரெடி, சாப்பிட்றதுக்கு ஆள் ரெடி. ம் ம் இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு கத்தாழையில் கூழ்.
கத்தாழை கூழ்.
நிறைய பேர் கத்தாழை ஜெல்லு, கத்தாழை பேஸ் பேக்கு இந்த மாதிரி ஜூஸு தான் போடுவாங்க. இன்றைக்கி வந்து கத்தாழையில் இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு கூழ் செஞ்சுருக்கிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கொத்தரை வத்தல், உருளைக்கிழங்கு வத்தல், நெத்திலி karuvadu, நீர் ஊறுகாயில் போட்ட பச்சை மிளகா, நம்ம மரத்து மாங்காய் ஊறுகாய், உப்பு ஊறுகாய், சின்ன வெங்காயம்.
உப்பு ஊறுகாய், வெங்காயம்
பாருங்க காம்பினேஷன் எப்படி இருக்குது பாருங்க. குளு குளுன்னு கத்தாழை, நாட்டு மாட்டு தயிர், இருபத்தி அஞ்சு வகையான பொருட்கள் சேர்ந்த கூழ். எவ்வளோ எனர்ஜியானதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. ராய் மாவாக இருந்தாலும் சரி, கம்பு, சோளம், நீங்கள் எதில் வேணாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள்.
இதில் ஊற்றுப்பா.
நன்றி, வாழ்க வளமுடன். எங்கள் வீட்டுக்காரர் கடை கடைன்னு சாப்பிட்டாங்க. நல்லா இருக்கா என்னங்க? சூப்பரா?
ரொம்ப சூப்பராக இருக்குது ஐட்டம்லாம்.